வந்து மதுவால வந்துகிட்டு இருக்கு. இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னா தமிழகம் முழுவதுமே இருக்கக்கூடிய ம மதுவில் வந்து சிறு பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயதுல இருந்து இன்னைக்கு அறுபது வயசு எண்பது வயசு வரைக்கும் குடிக்கக்கூடிய ஒரு நல்ல விஷயங்களுக்கும் கெட்ட விஷயங்களுக்கும் எல்லாத்துக்குமே கண்டிப்பா வந்து மது இல்லைன்னா ஒரு விசேஷமே இல்லைங்கிற ஒரு ஒரு இதா உருவாயிருச்சு. இப்ப பாத்தீங்கன்னா பொதுவாகவே எல்லாத்துக்குமே இப்ப பாத்தீங்கன்னா இந்த இங்க போற மக்களை பாருங்க, நூறு பேர் பாத்தீங்கன்னா இந்த இருக்க இருக்கக்கூடிய அரசு மதுபான கடைகள்ல போய் மது சாப்பிடக்கூடியவர்களாத்தான் இருக்காங்க.
போறேன் இங்க வந்து.
இப்ப பாத்தீங்கன்னாவே ரொம்ப பேரு இப்ப இந்த பாருங்களேன், இந்த நிக்கிற நண்பர்கள் கூட அங்கேதான் போய்கிட்டு இருக்காங்க. இதுல பாத்தீங்கன்னா இது பத்தாதுன்னு அரசு மதுபான கடைகள் பத்தாது என்று இது போக லெவன் டு லெவன் சொல்லிட்டு சொல்லி தனியார் நிறுவனங்களுக்கு தாரை வார்த்து கொடுத்ததுனால அது கூட ஒரு ஒரு மணி நேரம் வந்து மதுவால வந்து மக்களுக்கு கெட்டுறதுக்கான அதிகப்படியான மக்கள் வந்து அதுல கெட்டுப்பட்டு கெட்டுக்கிட்டு இருக்காங்க.